ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் உயரும் ஊதியம், அதாவது அரசு ஊழியர்கள் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியானது வெளியாக இருக்குது. அது என்ன அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி அரசு ஊழியர்களுக்கு வெளியாகக்கூடிய முக்கியமான செய்திகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசின் பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு அந்த ஊதிய குழுவினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் பேசிக் பேயோடு சேர்த்து ஒரு சில அலவன்ஸ் எல்லாமே வழங்குவாங்க. அதாவது பேசிக் பேயோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா டிஏன்னு சொல்லக்கூடிய டிஎர்னஸ் அலவன்ஸ் வழங்குவாங்க. அதே போல் HRA கொடுப்பாங்க. அப்புறம் மெடிக்கல் அலவன்ஸ் கொடுப்பாங்க. இது தவிர ஒரு சில ஸ்பெசிஃபிக் அலவன்ஸ், அதாவது டிபார்ட்மெண்ட் ரீதியாக அவங்க பணிபுரியக்கூடிய அந்த வேலைக்கு ஏற்றவாறு இப்போ ரிஸ்க் அலவன்ஸ் கொடுப்பாங்க, யூனிஃபார்ம் அலவன்ஸ் இருக்கும். அப்புறம் டெபுடேஷன் இருக்கக்கூடியவங்களுக்கு டெபுடேஷன் அலவன்ஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சில கூடுதல் அலவன்ஸும் வழங்கப்படும். ஸோ இந்த அலவன்ஸ் எல்லாமே நம்ம ஆல்ரெடி சொன்னது போல் பே கமிஷனுடைய பரிந்துரையின் அடிப்படையில் தான் கிடைக்கும். அதாவது ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை வந்துட்டு பே கமிஷனானது அந்த பே கமிஷனுக்கான குழு அமைக்கப்பட்டு அவங்க ஒரு பரிந்துரை கொடுப்பாங்க. அதை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றாற் போல் வந்துட்டு இந்த அவங்களோட அடிப்படை சம்பளமும் உயரும். அதோட கூடவே இந்த நம்ம சொன்ன அலவன்ஸ் எல்லாமே உயர்த்தி வழங்குவாங்க. ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா செவன்த் பே கமிஷனானது தற்போது நடைமுறையில் இருந்து வருது. அதாவது மத்திய அரசு ஊழியர்களுக்கும் சரி, அதே போல் தமிழக அரசு ஊழியர்களுக்கும். ஆனால் மத்திய அரசு ஊழியர்களுக்கான செவன்த் பே கமிஷன் அப்படியே தமிழகத்தில் ஏற்றுக்கிட்டாங்களான்னு கேட்டால் கிடையாது. அதாவது தமிழக அரசுக்குன்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஊழியர்கள்னு சொல்லிட்டு ஒரு குழு அமைச்சாங்க. ஏழாவது ஊதிய குழுவுடைய பரிந்துரைகள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த அடிப்படையில் தான் எல்லாமே எல்லா அலவன்ஸ் ஆகட்டும், அதே போல் ஊதிய உயர்வு எல்லாமே வழங்கிட்டு வர்றாங்க. ஸோ இந்த நிலைமையில் மத்திய அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்த் பே கமிஷனில் ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்தாங்க. அதாவது எப்போ வந்துட்டு டிஏ 50% தொடுதோ அப்போ வந்துட்டு ஒரு சில அலவன்ஸ் எல்லாம் வந்து உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் கடந்த ஒரு 10 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் மத்திய அரசு ஊழியர்களுக்கான டிஏவை 1/1/2024லேருந்து 4% உயர்த்தி அறிவிச்சாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது 46%லேருந்து 50% டிஏ ஆனது உயர்ந்திருக்கு. அதே போல் தமிழக அரசு ஊழியர்களுக்கும் வந்துட்டு தமிழக அரசாங்கம் உடனடியாக அறிவிச்சிட்டாங்க. அதான் 46 to 50 உயர்ந்துருச்சு. ஆனாலும் கூட மத்திய அரசு ஊழியர்களுக்கு அவங்களுடைய செவன்த் பே கமிஷன் ரெக்கமெண்டேஷன் படி பார்த்தீங்கன்னா இந்த டிஏ எப்போல்லாம் 50% தொடுதோ அப்போல்லாம் வந்துட்டு அவர்களுக்கான இந்த ஹெச்ஆர்ஏல வந்துட்டு மாற்றம் இருக்கும். HRAல 25% increase இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் சிஇஏன்னு சொல்லக்கூடிய சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸில் 25% increase ஆகும் சொல்லியிருந்தாங்க. அதே போல் டெபுடேஷன் அலவன்ஸ், கேன்டீன் அலவன்ஸ், அப்புறம் வந்து இந்த டிஏன்னு சொல்லக்கூடிய பயண கொடுப்பனம், இதில் அனைத்துலையுமே வந்துட்டு 25% அதிகரிக்கும் அப்புறமா அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த அறிவிப்பானது தமிழக அரசு ஊழியர்களுக்கு பொருந்துமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா தமிழக அரசினுடைய செவன்த் பே கமிஷன் ரெக்கமெண்டேஷன் இந்த மாதிரி எந்த விதமான அறிவிப்புகளும் கொடுக்கப்படல. பட் இந்த அறிவிப்புகளை அதாவது மத்திய அரசு ஊழியரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா XYZ 3 கேட்டகரியில் வந்து HRA பிரிச்சிருந்தாங்க. HRA பொறுத்த வரைக்கும் தற்பொழுது 10, 20, 30 அப்படின்ற மாதிரி 3 பிரிவுகளாக அதிகரிக்கப்பட்டிருக்கு. அதாவது எக்ஸ் நகரத்தில் வாழக்கூடியவங்களுக்கு 30% ஹெச்ஆர்ஏவும், ஒய் பிரிவு நகரங்களில் வாழக்கூடியவங்களுக்கு 20% ஹெச்ஆர்ஏவும், இசட் பிரிவு நகரங்களில் வாழக்கூடியவங்களுக்கு குறைந்தபட்சம் 10% வந்துட்டு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியும் தற்பொழுது அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் தனியாக அறிவிக்கணும் அப்படின்ற மாதிரி எந்த விதமான ஒரு ரூல்ஸும் கிடையாது. ஏன்னா as per seventh pay commission recommendation 50% டிஏ வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த HRA ஆகட்டும், அதே போல் deputation allowance, children education allowance எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே 25% இன்க்ரீஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எப்போ இருந்து எஃபெக்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி சொன்னது போல தான் 1/1லேருந்து டிஏ 50% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த அலவன்சஸ் எல்லாமே வந்துட்டு 1/1லேருந்தே வந்துட்டு 25% இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ இனிமேல் மத்திய அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச HRA, அதாவது அவர்கள் ஒரு கடைக்கோடி கிராமத்தில் ஒர்க் பண்ணுறக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கான மினிமம் HRA அப்படின்றது அவங்களுடைய பேசிக்கில் 10% இருக்கும். அதே போல் ஒய் பிரிவு நகரங்கள், அதாவது இரண்டாம் நிலை நகரங்களில் வாழக்கூடியவங்களுக்கான மினிமம் HRA 20% and X பிரிவு நகரங்களில் வாழக்கூடியவங்களுக்கு 30% HRA, அவங்களுடைய பேசிக்னுடைய 30% HRA வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதே போல் பிற அலவன்சஸ் வந்து 25% இன்க்ரீஸ் ஆயிரும். அதே போல் சிஇஏக்கான ஒரு புதிய மாற்றங்கள் நேற்று நம்ம ஒரு வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தோம். அதாவது சிஇஏல 25% இன்க்ரீஸ் ஆகிறது ஒரு புறம் இருக்குது. அதாவது ப்ரீகேஜி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கான அந்த டியூஷன் ஃபீஸையும் வந்து சிஇஏல கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி மத்திய அரசாங்கம் ஒரு மாற்றம் செஞ்சிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே டிஏ உயர்வால் மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஊதிய உயர்வு. ஆனால் தமிழக அரசு ஊழியரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்னது போல தான் தமிழக அரசு ஊழியர்களுக்கு சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரி ஆல்ரெடி கிடையாது. அதே போல் செவன்த் வெக்கேஷன் ரெக்கமெண்டேஷனில் இந்த மாதிரி HRA உயர்வு தொடர்பாகவும் எந்த விதமான மென்ஷன் பண்ணாதனால ஏற்கனவே இருந்த HRA தான் தமிழக அரசு ஊழியர்கள் மீண்டும் பெறுவாங்க. டிஏல மட்டும் இந்த 46லேருந்து 50% ஊதிய உயர்வு இருக்கும். இதுதான் வந்துட்டு தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.